ரணிலுக்கான வாக்களிப்பை தடுப்பதற்கான ஒரு கூட்டமும் வாக்களிக்க கூடாது என்ற ஒரு கூட்டமும் இந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை சுற்றி ஏதாவது அசம்பாவிதம் செய்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது அல்லது வானத்தை நோக்கியோ அல்லது காலுக்கு கீழே துப்பாக்கி சுடக்கூடும் அளவுக்கு கூட இந்த இராணுவ தரப்பினருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. அவங்களுக்கு இப்போதைய நிலைமையில் சஜித் தோத்தாலும் பரவாயில்லை, ரணில் வந்தாலும் பரவாயில்லை, அது ரெண்டும் ஓகே. ஆனால் அனுர வரக்கூடாது என்பதில் அவர்கள் மிக குறியாக இருக்கின்றார்கள். வடக்கில் ஒரு அணியினர் அஹ் தேர்தலை நிராகரிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக கஜேந்திரன் அணி அவர்கள் நோட்டீஸ் பகிர்ந்திருக்கிறார்கள். தேர்தல் சேகத்திலிருந்து வெளிவரும் செய்திகள் அது ஏற்றுக்கொள்ளப்பட செய்தியாக கணிக்கப்பட வேண்டும். அதை சில ஏற்றுக்கொள்ளாத சக்திகளாக சிலர் இயங்கலாம் என்ற ஒரு உளவு தகவல் அங்கு அரசுக்கு கிடைத்திருப்பதால் அந்த தேர்தல் சேலத்தை சுற்றி மூன்று தட்டு பாதுகாவல் இன்றிரவு பத்து மணிக்கு பிற்பாடு இடம்பெறவிருப்பதாக அறிகின்றோம். இந்திய ஊடகம் என்று சொல்கின்ற போது மோடியை வெற்றி பெற வைக்கும் ஒரு கூட்டம் இருக்கின்றது. அங்க ஒரு ஊடக கூட்டம், ஊடகர்கள் கொழும்பில் அதிக அளவு முகாமிட்டு இருக்கின்றார்கள். நல்ல மைத்திரி அவர்களை ஆட்சிக்கு அமர்த்திய இந்தியா கொண்டு வந்த போது அப்போது கூட இந்திய ஊடகம் இந்த அளவு கொழும்பில் தாக்கம் செலுத்தவில்லை.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் எம் நிலாம்டீன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
தேர்தல் நிலைப்பாடுகள் பற்றி இப்போதைய நிலைமைகளில் என்னவான முடிவுகளோடு இருக்கின்றது? தேர்தல் நிலவரங்கள் எப்படி இருக்கின்றன?
இந்த தேர்தலை எடுத்துக்கொண்டால் இந்த தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும் அல்லது தேர்தலாக இருக்கட்டும், அமைதியான முறையில் மக்கள் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், கலகம் கலகலப்பு இல்லாமல் ஒரு நல்ல முறையில் அமைதியான முறையில் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. அதைத்தான் இன்று மாலை அந்த தேர்தல் கண்காணிப்பு குழு கூட நாற்பது அதிகாரிகளாக இன்று மாலை ஜனாதிபதி ரணிலை சந்தித்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ஒரு கலகமும் இல்லாமல் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வன்முறை இல்லாத தேர்தலாக என்று அவங்க ஒரு ஒரு குட் கரெக்டர் சர்டிபிகேட் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இலங்கைக்குள்ளும் எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு மூலையிலும் இதுவரையும் ஒரு தேர்தல் வன்முறையாக போலீஸ் தலைமையகம் எந்த ஒரு செய்தியும் வெளியிடவில்லை. நாமளும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது எங்குமே ஒரு தேர்தல் வன்முறை நடந்ததாக இதுவரையும் இந்த நேர்காணல் கொடுக்கும் வரையும் எங்கேயுமே பதியப்படவில்லை என்பதை நாம் அடித்து சொல்வோம்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற அந்த காரணிகளோடு இப்போது இருக்கின்ற தகவல் பல்வேறுபட்ட கருத்துக்கள் கூறப்படுகின்றன. வாக்களிப்பு வீதங்கள் எப்படி இருக்கின்றன? வாக்களிப்பு வீதத்தினுடைய தன்மைகள் எல்லோரும் கூறுகின்றார்கள், வழமையை விட சற்று கூடியது குறைந்தது என்கின்ற கருத்தெல்லாம் பகிரப்படுகின்றது. எப்படி இருக்கின்றது?
நிச்சயமாக நாங்கள் சொல்லப்போனால் அந்த எண்பது வீதமான வாக்களிப்பு கண்டி, கொழும்பு, நுவரெலியா, கம்பஹா பகுதிகளில் இடம்பெற்றிருக்கின்றது. பரவலாக எப்பொழுதுமே நாற்பதுக்குட்பட்ட இடம்தான் இந்த வடக்கில் காணப்படுவது. ஆனால் வடக்கில் கிளிநொச்சி அறுபத்தி எட்டு வீதமும் யாழ்ப்பாணம் அறுபத்தி ஐந்து வீதமும், இங்கே மன்னார் எழுபத்தி ரெண்டு வீதமும், வவுனியா வவுனியா வன்னிக்குள் வருவது அதையும் பிரித்து தருகின்றார்கள். மட்டக்களப்பில் அறுபத்தி ஒன்பது வீதமும் கண்டிருக்கின்றது. மிக நல்ல ஒரு சிறந்த வாக்களிப்பாக பார்க்கலாம். மக்கள் மிகவும் ஆர்வமாக வாக்களித்திருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று பகல் பன்னிரண்டு மணி தாண்டியே வாக்களிப்பின் வீதம் அதிக அதிகரித்திருக்கின்றது. ஆண்கள் பெண்களுமாக வயதிர்களாக வயது வித்தியாசம் என்று எந்தவித ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியான முறையில் இந்த வாக்களிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. ஆஹ் கடந்த காலங்களை ஒப்பிடுகின்ற போது இம்முறை தேர்தல் வாக்களிப்பு அதிகமான வீதத்தை காட்டியிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்.
நாட்டில் எங்காவது தேர்தல் வன்முறைகள் அல்லது தேர்தலோடு தொடர்புபட்ட மேலதிக ஏதாவது ஜனநாயக விரோத செயல்கள் இடம்பெற்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
இதுவரையும் நடைபெற்ற இந்த நேர்காணல் கொடுக்கும் வரைக்கும் நாட்டில் எங்குமே இதுவரையும் ஒரு தேர்தல் வன்முறை நடைபெற்றதாக இல்லை. ஆங்காங்கு இன்றிரவு பத்து மணிலிருந்து நாளை காலை ஐந்து மணி வரையும் அல்லது ஆறு மணி வரையும் நினைக்கின்ற அமல்படுத்த போகின்றார்கள். போலீஸ் ஊரடங்கு அது எப்போதும் இந்த கலகத்தை அல்லது இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி கட்டுப்படுத்துவதற்காக ஆங்காங்கு இந்த அந்தந்த போலீஸ் பிரிவுகளில் போலீஸ் ஊரடங்கு போடுவது வழக்கம். அது இன்னும் சொற்ப வேளையில் அந்தந்த ஏரியாக்களில் அந்த ஒலிபெருக்கி மூலமாக போலீசார் ஊரடங்கை அமல்படுத்துவதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக சற்று முன் நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதுவரைக்கும் எந்த ஒரு மூலையிலும் நாட்டின் எந்த ஒரு இடத்திலும் தேர்தல் வன்முறை பதியப்படவில்லை என்பதை நாங்கள் சொல்லலாம்.
தேர்தல் செயலகத்தினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள், தேர்தல் அறிவிப்பு நிலைமைகள் எப்படி இருக்கின்றன?
இந்த இரண்டாவது சுற்று தேர்தல் வாக்கெடு வாக்கு எண்ணிக்கை கொண்டு நடைமுறை கொள்ள உள்ளதால் அதில் கொஞ்சம் சிக்கல் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ஆஹ் ராஜகிரியவை சுமார் இரண்டு மைலுக்கு உட்பட்ட பிரதேசமாக இந்த தேர்தல் செயலகத்தை சுற்றி மிக அதிகமான பாதுகாப்பு இன்னும் சொற்ப வேளையில் பலப்படுத்த உள்ளப்பட உள்ளது. ஆஹ் தேர்தல் செயலகத்திலிருந்து வெளிவரும் செய்திகள் அது ஏற்றுக்கொள்ளப்பட செய்தியாக கணிக்கப்பட வேண்டும். அதை சில ஏற்றுக்கொள்ளாத சக்திகளாக சிலர் இயங்கலாம் என்ற ஒரு உளவு தகவல் அங்கு அரசுக்கு கிடைத்திருப்பதால் அந்த தேர்தல் செயலகத்தை சுற்றி மூன்று தட்டு பாதுகாவல் இன்றிரவு பத்து மணிக்கு பிற்பாடு இடம்பெறவிருப்பதாக அறிகின்றோம். அந்த வகையில் போலீசார் அந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை கடமையாற்றிய போலீசார்கள் எல்லாம் சேர்ந்து தேர்தல் செயலகத்துக்கு சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரையுமான தூரத்தை அவர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆம், என்றுமில்லாத அளவுக்கு சர்வதேச ஊடகங்களினுடைய தலையீடு அல்லது சர்வதேச ஊடகங்களினுடைய நிலைமைகள் இருக்கின்றன. அதனை எப்படி பார்க்கிறீர்கள்?
என்றும் இல்லாதவாறு என்பதற்கு அப்பால் நான் என்னுடைய ஊடக காலங்கள் இதுவரையும் கண்டிராத அளவுக்கு இந்திய ஊடகத்தினர், இந்திய ஊடகம் என்று சொல்கின்ற போது மோடியை வெற்றி பெற வைக்கும் ஒரு கூட்டம் இருக்கின்றது. அங்க ஒரு ஊடக கூட்டம் என்டிடிவி, இந்த best best force, India Today, WION, Associate Press, A P, இப்படியான தொலை தொலைக்காட்சி ஊடகர்கள் கொழும்பில் அதிக அளவு முகாமிட்டு இருக்கின்றார்கள். ரணில் அவர்களை இந்த இந்த டிவி தொலைக்காட்சிகள் அதிக அளவு பேட்டி கண்டிருக்கின்றார்கள். இதை இதுவரைக்கும் நான் அறிந்த வரைக்கும் இந்தியா அந்த அளவுக்கு தன் ஊடகக்காரர்களை செயல்படுத்தவில்லை என்று சொல்லலாம். இந்தியா இந்த அளவுக்கு அதாவது அந்த நல்லாட்சியை கொண்டு வந்த போது, நல்ல மைத்திரி அவர்களை ஆட்சிக்கு அமர்த்திய இந்தியா கொண்டு வந்த போது, அப்போது கூட இந்திய ஊடகம் இந்த அளவு கொழும்பில் தாக்கம் செலுத்தவில்லை. நாளை மாலை வரையும் அவர்கள் முகாமிட்டு இருக்க போகின்றார்கள். குறிப்பாக மிக அதிகமான களப்பணியில் தேஃப்ரின் பந்தனா மேனன் என்று சீஸ்புரம் கேரளா, அவ ஒரு முஸ்லிம் மஹியா கானுடன் மிக அதிகமான களப்பணியில் இருக்கின்றார். இப்பொழுது அந்த தேர்தல் சேலத்துக்கு அண்மித்த பகுதியில் இருக்கின்றார்கள். என்டிடிவியிலிருந்து கௌரி டிவேடி என்றும் ஃபெஸ்ட் போர்ஸ் பல்கி சர்மா இவர்களெல்லாம் மிக முன்னணியான ஊடகர்கள் இந்தியாவில். அதற்கு அப்பால் இந்த இந்திய உளவு ஸ்தாபனங்களுக்கு அவர்கள் செய்தி கொடுப்பவர்கள், உதாரணமாக அந்த நாட்டு நலன் கருதி. எனவே இந்த சீனா ஆதரவாக இங்க யாரு வர போகின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக ஏதாவது தேர்தல் அசம்பாவிதங்கள் நடக்கணுமா, நடந்து விடுமா, அதை ஊடக பரப்பில் எடுத்து உலகத்துக்கு சொல்லும் ஒரு நோக்கமாகவே இந்த அளவு இந்தியா தன் ஊடகக்காரர்களை இறக்கி இருக்கின்றார்கள். அது மிக அதிக அளவு மிக அதிக அளவான அவர்கள் எல்லோரையும் எல்லா தரப்பினரையும், அது சஜித் அணியாக இருக்கட்டும், அதிபர் ரணிலாக இருக்கட்டும், அப்புறம் அனுர அணியும் அந்த லேடி அம்மாவெல்லாம் பேட்டி எடுத்தீங்கன்னா மிக அதிகமான களப்பணியில் இந்திய ஊடகங்கள் கிளம்பில் முகாமிட்டு இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
நிலாம்டீன் அவர்களே, ஒரு நாட்டின் தேர்தல் இடம்பெறுகின்ற போது அந்த தேர்தல் என்பது அந்த நாட்டிற்குத்தான் முக்கியமாக இருக்கின்றது. எதற்காக இப்படி ஒரு கடும் பிரியத்தனம் அல்லது அளவுக்கு மீறிய தங்களுடைய சக்திகளை அவர்கள் பயன்படுத்துவதனுடைய நோக்கம் என்ன?
அவர்கள் ஒரு விடயத்தில் குறியாக இருக்கு. நாமே சொன்ன போது யார் வந்தாலும் பரவாயில்லை, அனுர வரக்கூடாது என்பதில் வருந்து கண்டு கொண்டு நிற்கின்றார் இந்தியா. யார் அவருக்கு இப்போ அவங்களுக்கு இப்போதைய நிலைமையில் சஜித் தோத்தாலும் பரவாயில்லை, ரணில் வந்தாலும் பரவாயில்லை, அது ரெண்டும் ஓகே. ஆனால் அனுர வரக்கூடாது என்பதில் அவர்கள் மிக குறியாக இருக்கின்றார்கள். எங்காவது இந்த தேர்தல் தேர்தலில் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தாலும் அதை உலக பரப்பில் ஊதி பெருசாக்குவதற்காகத்தான் அவர்கள் கொழும்பில் வருந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு ஒரு ஊடகம், நாங்கள் ஒரு ஜனநாயக நாடுங்கின்ற போது ஊடகத்தை தடை செய்ய முடியாது என்றும் இல்லாதவாறு ஒரு அருவருக்கத்தக்கதாக நான் பார்க்கிறேன். ஏனெனில் இந்த இந்த தபால் வாக்குகள் பெட்டிகள் கூட ஒரு பெட்டி கூட எங்கு அசைகின்றது எந்த அளவுக்கு அவர்கள் எடுக்கின்றார்கள் என்கின்ற போது சற்று ஒரு வேடிக்கையான விந்தியா தான் இருக்கின்றது. அவர்கள் உடனே எக்ஸ்க்ளூசிவ் போட்டு அடிக்கிறாங்க சைஸ். அங்க நான் அந்த அந்த டிவி எல்லாம் பார்க்கணும், ஆங்கில ஆங்கில ஊடகம் மிக அதிகமான களப்பணியில் கொழும்பை அவர்கள் என்ன அந்த கொழும்பை டேமேஜ் ஆக்கணும். இந்த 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 சர்வதேச பரப்புல கொழும்புல ஒரு அத்துமீறின அது ஒரு தேர்தல், ஒரு கள்ள தேர்தல்னு ஒரு டேமேஜ் ஆக்கும் தன்மையை தான் பார்க்கின்றார்கள். பாருங்கள், அவர் முதல் முதலாக அனுரை அவர்களை வெற்றி பெறக்கூடாது என்பதில் இந்தியா உன்னிப்பாக இருக்கின்றது. கடைசியாக இந்தியா பார்க்கின்ற போது ரணில் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அனுர வரக்கூடாது என்பதில் வருந்து கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். அவர்களை தோல்வி காணுவார்கள், பார்க்கலாம்.
ஆம், இப்போதைய நிலவரத்தின்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் ஊடகங்கள் செவி காணுகின்ற போது அவர் வழங்கிய பேட்டியினுடைய தன்மை அல்லது அவர் வழங்கிய கருத்து ஊடக பரப்பில் அல்லது அரசியல் பரப்பில் எப்படி எதிரொலிக்கின்றது?
ஒரு நல்ல ஒரு கேள்வி. அவங்க அவங்க அந்த அந்த தலைப்பு அடிக்கிறாங்க, இந்திய எதிர்ப்புவாதம் புதுடில்லிக்கு இடையிலான உறவுக்கு என்ன அர்த்தம், பீமஸ் இன்க்ரோச், இந்தியாவிலிருந்து அதிக அளவு முதலீட்டாளர்கள் மற்றும் மற்றும் சுற்றுலாவையும் அவர்கள் ஊக்குவிக்க வேண்டும். அப்புறம் அவர்கள் அடுத்த எடுக்கின்றார்கள், இலங்கை தேர்தல் டெல்லி கலம்பு உறவுகளை எவ்வாறு பாதிக்கும். இது அவங்க ஒரு அலசல், அவங்க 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 அவங்களோட அலசல் அது. டெல்லி டு கலம்புக்கான டைஸ் எல்லாம் அவர்கள் பார்க்கின்றார்கள். இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடும் குழுக்களை இப்ப உதாரணமாக சொல்ல போனால் ரணில் அவர்கள் அளித்த பதில் தான் நான் சொல்ல வரேன். அவர் ஆங்கிலத்தில் அளித்த பதில்கள், இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிடும் குழுக்களை என்னால் நிறுத்த முடியாது. இலங்கை இந்திய நட்புறவு என்பது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது. சீனாவில் சீனாவுடன் நாங்கள் நல்லுறவில் உள்ளோம். இந்தியாவின் பாதுகாப்பு பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பாருங்கள், எங்க ஒரு அதை எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். நீங்க எங்கூட இருந்தீங்கன்னா நாங்க அதை அவங்களுக்கு நாங்க அதை அதை உறுதிப்படுத்தி தரோம் என்ற மாதிரி ஒரு வார்த்தான அது. இந்தியாவின் பாதுக்கு பாதுகாப்பான இருப்பது என்பது அச்சுறுத்தல் மட்டும் இல்லை, கச்சத்தீவு விடயத்தில் அது முடிந்த கதை. அது எங்களை நாடு விட்டு கொடுக்க வேண்டும். ஒரு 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 கராரா பேசிக்க சொல்லலாம். அவர்களுக்கு எப்படியெல்லாம் மடக்கி எடுத்தாலும் கூட ரணிலை பொறுத்த வரைக்கும் அவற்றை பேட்டி அந்த யாரும் வெல்ல மாட்டார்கள். அவர் அதுல அது அமெரிக்கனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், ரணிலிடம் பேட்டி கண்டு யாரும் ஜெயித்துட்டு போற சரித்திரம் இல்லை. அதையும் கூட சொல்வார்கள் பக்காலத்து. அது அந்த அளவுக்கு ஒரு கட்ஸான ஊடகத்துக்கு ஒரு கட்ஸான ஒருத்தர். எனவே இந்திய ஊடகங்கள் கொண்டு கேமராவை கொண்டு போட்டு மைக்கை நீட்டினாலும் கூட அவர் ஆணித்தரமாக இலங்கை என்பது எங்கள் ஒரு இறமை கொண்ட நாடு எந்த அளவுக்கு அவர் நல்லா கொடுத்திருக்கிறார் நான் பார்ப்பேன்.
ஆம், அதனோடு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கணிசமான பகுதிகள் வழமையான இராணுவ கெடுபிடிகள் போன்று இம்முறையும் இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகளவாக இருந்ததாக மக்கள் கூறுகின்றார்கள். அவ்வாறான நிலைமை இருந்ததா அல்லது வழமை போன்று சாதாரண பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்ததா? அப்படியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒன்று இருந்திருக்குமாக இருந்தால் எதற்காக அவை ஏற்படுத்தப்பட்டது?
இல்ல, இந்த இந்த தேர்தலில் வடகிழக்குல, குறிப்பாக வடக்கில், கிழக்குல கொஞ்சம் வேண்டாம், கிழக்கில் பிள்ளையான் இருக்கின்றார், அவர்கள் அரசுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார். வடக்கில் ஒரு அணியினர் அஹ் தேர்தலை நிராகரிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக கஜேந்திரன் அணி அவர்கள் நோட்டீஸ் பகிர்ந்திருக்கிறார்கள் அவர்கள். அது ஒரு அது ஒரு காரணம். இரண்டாவதாக இந்த ரணிலுக்கு வாக்கு, அந்த தலைவர் காலத்தில் ரணிலை வாக்களிக்க கூடாது என்ற மாதிரி இந்த தமிழ் முற்போக்குவாதிகள் அல்லது தமிழ் விரும்பிகள் என்று கூட சொல்லலாம், அவர்கள் ரணிலுக்கு வாக்களிக்க கூடாது என்று என்று ஒரு குழு செயல்பட போவதாக இலங்கை அரசு அவருக்கு இலங்கை உளவுத்துறை அரசுக்கு தகவல் கொடுத்திருப்பதால் ஸ்டாண்ட் பை எப்பொழுதும் இந்த தேர்தல் பணிகளுக்காக ரோந்து பணிகளும் கடமையிலும் ஈடுபட்டாலும் அது போலீஸ் போலீஸுக்கு போதாது, இராணுவ மற்றும் ஏனைய படை முகாம்கள் ஸ்டாண்ட் பையாக ஒரு ரெண்டு ஒரு வாகனமும் டியூட்டி அந்த அளவுக்கு வச்சிருந்தார்கள். ஏனெனில் எங்காவது இப்படியான அசம்பாவிதம் நடந்தால் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக துணிந்தார்கள். எனவே ரணிலுக்கான வாக்களிப்பை தடுப்பதற்கான ஒரு கூட்டமும் வாக்களிக்க கூடாது என்ற ஒரு கூட்டமும் இந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை சுற்றி ஏதாவது அசம்பாவிதம் செய்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது அல்லது வானத்தை நோக்கியோ அல்லது காலுக்கு கீழே துப்பாக்கி சுடக்கூடும் அளவுக்கு கூட இந்த இராணுவ தரப்பினருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. எனவே அதை முறியடிப்பதற்காகத்தான் இந்த வடக்கில் மிக அதிகமான பந்தோபஸ்து பலப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
ராஜகிரிய தேர்தல் தலைமைச் செயலகத்தினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அங்கிருக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலையும் என்னவாக இருக்கின்றது? அவை தொடர்பில் பலருடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. தேர்தல்கள் அறிவிக்கக்கூடிய தலைமைச் செயலகமாக இலங்கையில் இருக்கக்கூடிய பகுதியாக அவை இருக்கின்றன.
அதன் அதன் ஒரு காரணம் என்னவென்றால், இப்ப நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், ஒரு கோடி எழுபத்தி ஒரு லட்சம் மொத்த வாக்குகள் பதிக்கப்பட்டுள்ள வாக்குகளாக இப்பொழுது அளிக்கப்பட்ட வாக்குகளாக சுமார் ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் இருந்து ஒரு கோடி இருபத்தி எட்டு லட்சத்துக்குள் நாங்கள் பார்க்கலாம். இதில் நிராகரிப்பு வாக்குகளாக எட்டு லட்சம் வாக்குகள் அல்லது பத்து லட்சத்துக்கு உட்பட்ட வாக்குகளாக கழிக்கப்பட்டால் ஓரளவு ஒரு கோடி இருபது லட்சம் ஒரு கோடி பதினேழு லட்சம் இதுக்கு இடைப்பட்ட வாக்குகளாகத்தான் தேவைப்பட போகின்றது ஒருவரின் வெற்றியை நிர்ணயிக்க. அப்படியானால் சுமார் அறுபது அறுபத்தி ஒரு லட்சம் அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் ஒருவருக்கு தேவைப்படும் ஐம்பத்தி ஒரு வீதம் வாக்குகளாக. அப்ப இந்த செகண்ட் ரவுண்ட் வருகின்ற போது அது இந்த விருப்பு வாக்குகளை அவர்கள் கவுண்டிங் பண்ணி போவார்கள். அந்த இடங்களில் ஆஹ் ஏதாவது ஒரு பாதுகாப்பு பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது அரசுக்கு. அதனால் இரவு அதிகாலை நான்கு நான்கு மணிக்குள் அந்த முடிவு சொல்லப்பட்டு விடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது எஸ்டிமேட்டா. எனவே அந்த பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் சுற்றுக்கு ஒரு இரண்டு மூன்று தட்டு காவல்கள் பலப்படுத்த போகின்றார்கள்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் தேர்தல் நிலைமைகள் தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சாமி, நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.